அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு சூறாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களை செல்வந்தரா பணக்காரரா மாற்றி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறா, அதிசயமான நிறைந்த சூறா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூறாவை கையில் எடுக்கிறவங்களுடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாறுறத நம்மளால கண் கூட உணர முடியும். நீங்க இதை ஓதுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கே நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில கண் கூட தெரியும். ஏன்னா இந்த சூறாவை கையில எடுக்கிறவங்க யாருமே ஏழைகளாவே மௌத்தாகிறது கிடையாது. எப்பயிலேருந்து நீங்க ஓத ஆரம்பிக்கிறீங்களோ உங்க வாழ்க்கை அந்த நிமிஷத்துலேருந்து நல்ல நிலைக்கு மாறுறத உங்களால நல்ல விதமான மாற்றத்தோட உணர முடியும். முன்ன உங்களுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க வந்து பணத்துக்காக ரொம்ப ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க, பணத்துக்காக ரொம்ப தட்டுப்பாட்டுல இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த நிலை எல்லாமே இப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறி உங்க கையில பணம் நல்ல விதமா சேவ் ஆகுற மாதிரி, உங்க கையில பணம் எப்பவுமே தங்குற மாதிரி, உங்ககிட்ட எப்பவுமே பணம் இருக்கிற நிலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்க வாழ்க்கைய உங்க எது எதெல்லாம் உங்ககிட்ட பணத்தால குறைபாடா இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு சூறா தான் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூறாவை கையில எடுத்தா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கைய செல்வந்தரா பணக்காரங்களா மாத்துறதுக்கு இந்த ஒரு சூறா ரொம்ப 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 உதவியான ஒரு சூறா. ஆனா இந்த சூறாவை தெரிஞ்சும் நம்ம கையில எடுக்காம இருக்கிறது தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லணும். இது நீங்க நம்பிக்கையோட நீங்க செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமான சூறா, ரொம்ப ரொம்ப முக்கியமான சூறா. அந்த சூறா என்ன அப்படின்னா ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயமா இருக்கக்கூடிய தொண்ணூத்தாறு வசனங்கள் கொண்ட சூறா வாக்கியா. வாக்கியாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. இந்த சூறாவை பத்தி இதுல ஷார்ட்டா என்ன இருக்கும் அப்படின்னா, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, சூரா வாக்கியால உங்களுடைய மறுமை வாழ்வை பத்தின ஒரு நினைவூட்டல் இருக்கும். நாளைக்கு நம்ம மரணத்துக்கு அப்புறம், நம்மளுடைய மௌத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியதாகவும், சொர்க்கத்தை பத்தி நரகத்தை பத்தி, சொர்க்கவாசிகளை பத்தியும் நரகவாசிகளை பத்தியும் சொல்லக்கூடியதாகவும் இருக்கும். உங்களுக்கு இதுல ஏராளமான நன்மைகளை பெற்று தரக்கூடிய ஒரு சூறாவா இருக்கும். இதுல உங்களுக்கு மறுமைக்கான நினைவூட்டல், மௌத்துக்கு அப்புறம் நடக்கிற எல்லா விதமான விஷயங்களை பத்தி தான் இதுல இருக்கு. நீங்க ஆனா இதை தினம்தோறும் வளமையா நீங்க இரவு மஹரிப் தொழுதுட்டு நீங்க இதை வந்து தாராளமா இந்த அமலை, இந்த சூறாவை நீங்க ஒரு முறையாச்சும் உங்க வாழ்க்கையில ஓதுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க வந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும், அதாவது ஒவ்வொரு மஹரிப் தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க இந்த சூறா வாக்கியாவை ஒரு முறை ஒரு முறைன்னு ஓதிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளை, பண சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு இந்த சூறா ரொம்ப உதவியா இருக்கும். இதை ஓதுனவங்க விரைவாவே செல்வந்தரா மாறுறாங்க.
ரொம்ப அடிமட்ட கஷ்டத்துல இருந்தவங்க முன்னுக்கு வராங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா படி உயர்ந்து உயர்ந்து எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு செல்வ சீமானா மாறுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய நிலையை மாத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா ஒரு நிமிஷத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. அல்லாஹ் வந்து இப்ப இன்னைக்கு நீங்க ஓதிட்டு நாளைக்கு காலைல எந்திரிக்கும் பொழுது பெரிய வீடு, சொந்த வீடு, வாசல்ல நிக்கணும், கை நிறைய பணத்தோட நிக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி அல்லாஹ் தாலா வந்து நமக்கு செய்ய மாட்டான். அல்லாஹ் எப்பவுமே ரியாலிட்டியா தான் கொண்டு வருவான். உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்து, அதன் கொண்டு ஒரு நல்ல வருமானத்தை கொடுத்து, நல்ல சம்பளத்தை கொடுத்து, அதுல ஒரு உயர்வை கொடுத்து, அந்த காசை வந்து உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவுற மாதிரி, உங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் செய்யறதுக்கு போக மிஞ்சுற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு சேவிங்கை கொடுத்து, அப்படியே உங்களுக்கு படி படியா அந்த தரத்தை உயர்த்திக்கிட்டே வந்து உங்களை செல்வ சீமானா ஆக்கி கடைசியில எந்த ஒரு தேவையுமே உங்களுக்கு இல்லாத நிலையில உங்களை அல்லாஹ் தஆலா மாத்துவான். யாரிடமும் கையேந்திர நிலை அப்படிங்கிறது தான் முதல்ல இருக்கவே கூடாது அல்லாஹ் தவிர. அந்த நிலையை நம்ம பெற்றுட்டாலே நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த உலக வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது பணத்தை கொண்டு தான் தீர்மானிக்கப்படுது. ஒரு ஆள் வந்து செட்டில்டான வாழ்க்கை வாழ்றான், இந்த ஆள் செட்டில்டா இருக்கான்ப்பா, இந்த ஆள் லைஃபே நல்லா செட்டில்டா இருக்கு, இந்த ஆள் பிள்ளைங்கெல்லாம் நல்லா செட்டில் ஆக்கிட்டான் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? பணத்தை கொண்டு சொல்றதுதான். சொந்த வீடு வாசலோட நல்ல சம்பாத்தியத்தோட இருக்கிறது தான் அந்த செட்டில்டான வாழ்க்கை அப்படிங்கிறது. நம்ம கிட்ட வேண்டியதெல்லாம் நம்ம கிட்ட வச்சிருந்தா செட்டில்டான வாழ்க்கை இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி செட்டில்டான வாழ்க்கையை அல்லாஹ் தாலா வாழ வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ரொம்ப நேரம் இல்லை. இந்த அமலை நீங்க கையில எடுத்து பாருங்க, குறுகிய காலத்திலேயே நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியும். எதற்காகவாச்சும் பணத்துக்காக தேவையோட காத்துட்டு இருக்கீங்க, ஒரு பெரிய பெரிய காரியங்கள் செய்யறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு சிக்கல்ல கவலையிலையும் இருக்கீங்க. இந்த பணத்தால தான் அந்த விஷயம் நமக்கு நடக்காம இருக்கு. அது இரு அந்த பணம் இருந்தா நம்ம இந்த விஷயத்தை செஞ்சிருவோம், அந்த பெரிய தேவையை நம்ம நிறைவேற்றிடுவோம் இப்படி நினைக்கிறோம் இல்லையா? அது எல்லா மாதிரியான தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.